ஹாய்மா, நம்ம வீட்டு தோட்டத்து வேர்க்கடலை தான் இது. இந்த இயற்கையோட சதியை பாருங்கள். ஒரு வாரம் விடாமல் மழை பெஞ்சதால் எல்லாமே முளைச்சி போயிடுச்சு. இதை ஒன்றுமே பண்ண முடியாது. இனிமேல் கோழிக்கு தான் போடலாம். இன்றைக்கி ஒரு நாள் வந்து வெயில் அடிக்குது, அதனால் வேக வேகமாக அறுவடை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இது பாருங்கள், அறுவடை பண்ண வேர்க்கடலை தான் இது. ஏதோ இயற்கை இன்றைக்கியாவது விட்டு வைக்குதே. வெயில் அடிக்கலைன்னா சேரும் சகதியுமாக இருக்கும், கால் வைக்கக்கூட முடியா முடியாது. இது நான் தான். இன்றைக்கி வெயில் அடிக்குது, அதனால் தலையில் துண்டு போட்டுக்கிட்டு வேலை பார்க்குறேன். காலையில் எந்திரிச்சு வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு, பிள்ளைய ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு, வீட்டுக்காரரை ஆஃபீஸ் அனுப்பிச்சிட்டு காட்டுக்கு வந்துட்டேன் பாருங்கள். நம்ம ஆளுங்க வேலை செய்யும் போது கூட நம்மளும் வேலை செய்யணும். நம்ம தோட்டமாக இருந்தால் என்ன, இதில் என்ன கௌரவ குறைச்சல்? நம்மளும் உழைக்கணும். உழைச்சாதான் நமக்கு லாபம் கிடைக்கும். அதனால் வந்து நானும் வேர்க்கடலை அறுவடை பண்ணுறேன் பாருங்கள். இந்த அறுவடையை முடிச்சுட்டு சாயந்தரமாக போய் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வீடியோ எடிட் பண்ணணும். இப்போ நாலு மணிக்கு மேலே ஆயிடுச்சு. என் பொண்ணு தான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கிறா. இவங்கெல்லாம் நம்ம தோட்டத்துக்கு வந்த வேலையாட்கள். அவங்க கூட நானும் ஒத்துழைக்கணும். அப்போ தான் அவங்களும் வேலை பார்ப்பாங்க. இப்போ மணி அஞ்சு மணி ஆயிடுச்சு. இப்போ அவங்க வீட்டுக்கு கிளம்புற நேரம் ஆயிடுச்சு. அதனால் ஒவ்வொருத்தருக்கும் அளந்து அவங்க எவ்வளோ அறுவடை பண்ணியிருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி சன்மானம் கொடுப்பாங்க. நாலு பங்கு எடுத்துக்கிட்டு ஒரு பங்கு அவங்களுக்கு தருவாங்க. நாலு பங்குன்னா அந்த பெரிய பாத்திரம் இருக்குது பாருங்கள், அதனால் நாலு பாத்திரம் எடுத்துக்குவாங்க. ஒரு பாத்திரம் அவங்களுக்கு தருவாங்க. அப்போ தான் அவங்க நாளை மறுநாள் வேலைக்கு வருவாங்க. அவங்கள சந்தோஷப்படுத்தினா தானே நமக்கு வேலைக்கு வருவாங்க, நம்மளும் சந்தோஷமாக இருக்க முடியும். இது இப்போ ரெண்டாவது ஆளுக்கு அளந்து போடுறாங்க. இந்த மாதிரி ஒரு ஆறு பேர் வந்திருந்தாங்க. ஆறு பேருக்கும் அதே மாதிரி நாலு நாலு பாத்திரம் எடுத்துக்கிட்டு ஒரு பாத்திரம் அவங்களுக்கு தருவாங்க. அதே மாதிரி தான் இந்த அறுவடையை செய்ய முடியும். அவங்க சந்தோஷமாக போனால் தானே நமக்கு சந்தோஷம் கிடைக்கும். இது எங்கள் அம்மா அப்பா தான். எண்பது வயசு ஆகுது எங்கள் அப்பாவுக்கு. விவசாயத்தை விட்டுடுங்கப்பான்னா கேட்க மாட்டேங்கிறாங்க. விவசாயம்னா அவங்களுக்கு உயிர். இது வந்து ஊடு பயிர். இப்போ இந்த வேர்க்கடலை பிடுங்கிட்டு அதிலே உளுந்து போட்டிருக்காங்க. என் பொண்ணு கூட பாருங்கள், நாலு மணிக்கெல்லாம் வந்துட்டா ஸ்கூல்லேருந்து. வந்த உடனே காட்டுக்கு வந்துடுவா பாருங்கள். அதை அளந்து முடிச்சுட்டு கீழே கிடக்குது இல்லையா, அதை பொறுக்கி எடுக்கணும். அது மண் சேரும் சகதியுமாக இருக்கும். அதனால் அதை பொறுக்கி எடுத்து கொண்டு போய் காய வைக்கணும். இப்போ இது வந்து மறுநாள் தான் கீழே மழை பெஞ்சு தர ஈரமாக இருக்கிறதால படுதாவில் காய போட்டிருக்காங்க. இது கீழே கிடக்கிறது வந்து முளைச்சது. அவ்வளோதாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.